வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு மருத்துவமனையில் வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாகிருக்கு. அரசு மருத்துவமனையில் வந்து ஒருங்கிணைந்த சேவை மையம் வந்து செயல்பட்டு வருது. அந்த ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் இரண்டு விதமான காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. ஒரு காலி பணியிடத்திற்கு டிகிரி தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். மற்றொரு காலி பணியிடத்திற்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி அடைந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இரண்டு வேலைகளுக்குமே நீங்கள் தேர்வு எழுத வேண்டியதில்லை. நேர்காணல் மட்டும் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். அந்த இரண்டு பதவியில் ஒரு பதவிக்கு 18,000 மாத சம்பளமும் இன்னொரு பதவிக்கு 12,000 மாத சம்பளமும் தரப்போகிறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் தபாலில் தான் விண்ணப்பிக்கணும். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, எத்தனை காலி இடங்கள், ரிசர்வேஷன் இருக்கா, விண்ணப்ப படிவத்தை எப்படி பதிவிறக்கம் செய்கிறது, எப்படி பூர்த்தி செய்து விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி, விண்ணப்பிப்பதற்கான முகவரி ஆகியவற்றை வந்து நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ பத்திரிகை செய்தி. என்னைக்கு வெளியிட்டிருக்காங்கன்னா 27/6/2024 நேற்றைக்கு தான் இந்த நோட்டிஃபிகேஷன் பத்திரிகை செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது அரியலூர் மாவட்டத்தில் வந்து குடும்பம் மற்றும் பொது இடங்களில் வன்முறையால் பாதிக்கப்படும் பெண்களுக்கு தேவைப்படும் அவசரகால மீட்பு, மருத்துவ உதவி, மனநல ஆலோசனை, காவல் உதவி, சட்ட உதவி, தற்காலிக தங்குமிடம், உணவு ஆகியவற்றை வழங்கி அவர்களை பாதுகாக்க சமூக நலத்துறையின் கீழ் வந்து சகி ஒருங்கிணைந்த சேவை மையம் வந்து செயல்பட்டு வருது. இந்த ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் தான் இரண்டு விதமான காலி பணியிடங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பதவி வந்து வழக்கு பணியாளர், அதாவது கேஸ் ஒர்க்கர். இந்த பதவிக்கு ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் bachelor of social work, master of social work, BSW and MSW, இதில் கவுன்சிலிங் சைக்காலஜி அல்லது டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட் பாஸ் பண்ணியிருக்கவங்க இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் வந்து 21 முதல் அதிகபட்சமாக 40 வயதிற்குள் உட்பட்டவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். தகுதி வந்து பார்த்திங்கன்னா மற்ற தகுதி வந்து ஒரு வருடத்திற்கு மேலாக குடும்ப நல ஆலோசனையில் முன் அனுபவம் பெற்ற பெண்கள் மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பெண் பணியாளராக 24 மணி நேரம் சேவை அளிக்கும் வகையில் சுழற்சி முறையில் பணிபுரிய விருப்பம் இருக்கிறவங்க வந்து இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். குறிப்பாக வந்து அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு தொகுப்பூதியமாக மாதம் ரூபாய் 18,000 வழங்கப்படும். அடுத்தது வந்து செக்யூரிட்டி கார்டு, பாதுகாவலர், ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு கல்வி தகுதி பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி அடைந்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு வந்து வயது வரம்பு பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் 21 வயது முதல் அதிகபட்சமாக 40 வயதிற்குள் இருப்பவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். எக்ஸ்ட்ரா தகுதி வந்து நிர்வாக அமைப்பின் கீழ் பணிபுரிந்தவராக இருத்தல் வேண்டும். அனுபவம் வந்து கேட்டிருக்காங்க.
24 மணி நேரம் சேவை அளிக்கும் வகையில் சுமார் சுழற்சி முறையில் பணி அமர்த்தப்படும். அந்த சுழற்சி முறை 24 மணி நேரம் வேலை செய்ய தயாராக இருந்தால் சுழற்சி முறையில் நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இந்த வேலைக்கு வந்து உள்ளூரை சேர்ந்தவர், அதாவது அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கண்டிஷன்ஸ் வந்து பெண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டும். அதுபோக இருசக்கர வாகனம் ஓட்ட தெரிந்தவராக இருக்க வேண்டும். டூ வீலர் லைசன்ஸ் வச்சுருக்கணும், ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். மாத ஊதியம் வந்து ரூபாய் 12,000 வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ண விருப்பமுள்ள நபர்கள் வந்து ariyalur.nic.in இந்த அரியலூர் மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இந்த நோட்டிஃபிகேஷனும் அப்ளிகேஷன் ஃபார்மும் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கேயே வந்து கிளிக் பண்ணி அப்ளிகேஷன்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண வேண்டிய கடைசி நாள் வந்து 12/7/2024 அன்னைக்கு மாலை 5:45 மணிக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். எங்கன்னா சகி ஒருங்கிணைந்த சேவை மையம், அரியலூர் அரசு மருத்துவமனை வளாகம், அரியலூர் சித்தா மருத்துவம் எதிரில், அரியலூர் 704 இந்த அட்ரஸ்க்கு 12/7/2024 அன்னைக்கு மாலை 5 மணிக்குள் நீங்கள் சப்மிட் பண்ணிடுங்க. வாங்க அப்ளிகேஷன்ஸ் வந்து எப்படி நம்ம ஃபில்அப் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த ஃபார்மேட்டு தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதில் ஃபில்அப் பண்ணி தான் நீங்கள் சப்மிட் பண்ணணும். வேறு டைப்பில் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் இந்த டெஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், இந்த லிங்க்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Application for the post of case ஒர்க்கர்னா case worker போடுங்க, இல்லைன்னா செக்யூரிட்டி கார்டு போடுங்க. உங்கள் ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அடுத்து உங்கள் பெயர் வந்து கேபிட்டல் லெட்டரில் இருக்கணும், பிளாக் லெட்டர் கேபிட்டல் லெட்டர் எழுதுங்க. ஜெண்டர் மேலாக ஃபீமேலாக டிரான்ஸ்ஜெண்டராக எழுதுங்க. பெண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கணும், அதனால் ஃபீமேல் நோட் பண்ணுங்கள். டேட் ஆஃப் பர்த் வந்து ப்ரூஃப் கண்டிப்பாக அட்டாச் பண்ணணும். டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப்னா 10th certificate, mark sheet, TC அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணலாம். கல்யாணம் ஆனவரா இல்லையா கேட்டிருக்காங்க. அடுத்தது நேம் ஆஃப் பேரண்ட்டு, அப்பா அம்மா இல்லைன்னா கார்டியன், இல்லைன்னா ஹஸ்பண்டு இங்கே குறிப்பிடுங்க. நேஷ்னாலிட்டி என்னென்னு குறிப்பிடுங்க. ரிலீஜியன் என்ன குறிப்பிடுங்க. கம்யூனிட்டி எஸ்சியா, எஸ்டியா, எம்பிசியா, ஓபிசியா, யூஆரா, அதாவது பொது பிரிவினராக குறிப்பிடுங்க. அது குறிப்பிட்டு அதுக்கு உண்டான சான்றிதழ் நகல் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டாச் பண்ணி இணைக்கணும். எல்லா சர்டிஃபிகேட் காப்பிலையுமே நீங்கள் கண்டிப்பாக செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி தான் இணைக்கணும். எக்காரணம் கொண்டும் ஒரிஜினல் இணைக்காதீங்க. நேர்காணல் கூப்பிட்டா மட்டும் நீங்கள் ஒரிஜினல்ஸ் கொண்டு போனால் போதும். அடுத்தது என்னென்ன படிச்சிருக்கீங்க, 8ஆம் வகுப்பு எந்த வருடம் பாஸ் பண்ணீங்க, எத்தனை பர்சன்டேஜ் மார்க் எடுத்தீங்க அப்படின்னு குறிப்பிடுங்க. அடுத்தது 10ஆம் வகுப்பு என்னென்ன சப்ஜெக்ட் படிச்சீங்க, அடுத்தது 10ஆம் வகுப்பு அதே மாதிரி தான். அடுத்தது 12, அடுத்து யூஜி பிஜி அதர்ஸ் இருந்தால் நீங்கள் குறிப்பிடலாம்.
எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எத்தனை வருட எக்ஸ்பீரியன்ஸு, எங்கே ஒர்க் பண்ணீங்க அதோட டீட்டெயில்ஸு, கவர்மெண்ட் இதில் ஒர்க் பண்ணிங்கன்னா அதோட டீட்டெயில்ஸு, ப்ரைவேட் ஒர்க் பண்ணிங்கன்னா அதோட டீட்டெயில்ஸு இங்கே குறிப்பிடணும். அதர் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருந்தால் கம்ப்யூட்டர் நாலேஜ், டைப்பிங் நாலேஜ் இருந்தால் இங்கே குறிப்பிடலாம். பர்மனெண்ட் அட்ரஸ், ரேஷன் கார்டு இல்லைன்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா ஆதார் கார்டு ப்ரூஃப் வந்து ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச் பண்ணுங்கள் செல்ஃப் அட்டஸ்டோட. அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன், உங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி கரெக்டாக எழுதுங்க. இதில் இந்த அட்ரஸ்க்கு தான் உங்களுக்கு கால் லெட்டர்ஸ் வரும். கான்டாக்ட் நம்பர் வந்து மொபைல் நம்பர் கொடுங்க, இமெயில் ஐடி இருந்தால் கொடுங்க. இதெல்லாம் நீங்கள் இணைச்சி வந்து இந்த கண்டிஷன்ஸ்க்கு ஒத்துட்டு நீங்கள் எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க, டேட்டு, சிக்னேச்சர் பண்ணி நான் சொன்ன அட்ரஸ்க்கு வந்து 12/7/2024 மாலை 5:45 மணிக்குள்ளே, 5 மணிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிச்சிருங்க. லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. மறுபடியும் அட்ரஸ் சொல்கிறேன் இங்கிலீஷில்: Sakhi one stop centre, Ariyalur government hospital campus, Ariyalur Siddha opposite, Ariyalur district 704. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பி பயன்பெறுங்கள். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் எங்களுக்கு இது மாதிரி வீடியோ போடுறதுக்கு ஒரு உந்துதல் கிடைக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.